வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம fifth standard third term term தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து இணைப்பு சொற்கள், மயங்கொலி சொற்கள் இதெல்லாம் இருக்குது. அது போக புக் பேக்கு வந்து இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி டேட்டாஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிறுபஞ்ச மூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பெரிய கிளாஸில் கூட இது இருக்கும். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, எண் வனப்பு எத்தனையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டான் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஸோ எழுதினது யாரு? காரியாசான். இதுக்கு பொருள் பாருங்க. வனப்புனா அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வேந்தன் அரசன், வாட்டான் அப்படின்னா வருத்த மாட்டான், பண் அப்படிங்கிறது இசை. ஸோ நூல் குறிப்பு பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் எது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். ஸோ இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னா கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இப்படி ஐந்து மூலிகைகள் வேர்கள் வந்து உடல் நோயை தீர்க்கும். அது மாதிரி ஒவ்வொரு பாட்டிலையும் இருக்கக்கூடிய ஐந்து கருத்துக்கள் அப்படிங்கிறது மக்களோட மனநிலையை போக்கக்கூடியது. அதனால தான் இந்த நூலுக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது பெயர். இந்த நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா காரியாசான். வனப்பு இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு. ஸோ இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? நன்றென்றல், இதை பிரித்து எழுதுனா நன்று கூட்டல் என்றல் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்று கூட்டல் உரைத்தல், என்றுரைத்தல். ஓகேவா? கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். ஸோ கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். ஓகே, நெக்ஸ்ட் வந்து மேட்சிங்ஸ் பாருங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல், காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை, ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு கேட்டவர் நன் நன்றி என்று சொல்லுதல், அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதோட ஆன்சர்ஸ். நெக்ஸ்ட் வந்து வாரி தந்த வள்ளல் அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், புக் பேக்கு பொற்காசு, இதை பிரித்தெடுத்து கிடைப்பது பொன் கூட்டல் காசு. கொடைத்திறம், இதை பிரித்து எழுதுனா கொடை கூட்டல் திறம் அப்படிங்கிறது கிடைக்கும். களிறு, களிறு அப்படிங்கிறது யானை. ஆக்சுவலாக களிறு அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆண் யானையை குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ பெண் யானையை குறிக்கக்கூடிய சொல் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் தரணி, இதோட பொருள் என்ன அப்படின்னா உலகம். ஓகேவா? சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கல் அப்படிங்கிறது தான் அதோட பொருந்தாதது. பேழை அப்படிங்கிறது பெட்டி, மாறினா மழை, வாயில்னா வாசல், ஆணை கட்டளை, இரவல் அப்படிங்கிறது கடன். ஓகே, நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்கள் கலவாமல் எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்னுடைய புக் டேபிளில் உள்ளது, என்னுடைய நூல் மேசையில் உள்ளது. ஓகே, ஸோ நான் டிவியில், நான் தொலைக்காட்சியில் செய்தி பார்த்தேன். தை மாதம் முதல் நாள் பொங்கல் விழா கொண்டாடினான். பாலன் சிற்றுண்டி சாப்பிட்டான். ஓகேவா? ஸோ ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் வேர்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் சொன்னேன், இணை சொற்கள் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்த சின்னஞ்சிறிய பூச்செடி வாடி வதங்கி இருக்குது. அதே மாதிரி நான் அதை எவ்வளவு கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டேன் தெரியுமா? போன வாரம்தான் அதில் அடுக்கடுக்காக வெள்ளை வெளேருன்னு பூத்திருந்தது. ஸோ எல்லாமே டபுள் டபுளாக வந்திருக்குதா? வருந்தாதே செல்வம், இரவு பகலாக நீ அந்த செடியை எப்படி பார்த்துருப்பேன்னு எனக்கு தெரியும். மீண்டும் அந்த செடி பச்சை பசேல்னு மாறணும் இல்லையா? ஓகேவா? ஸோ இதை பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சின்னஞ்சிறிய அப்படிங்கிறது சிறிய கூட்டல் சிறிய. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. கண்ணும் கூட்டல் கருத்தும் கண்ணும் கருத்தும் கண்ணும் கருத்தும். இரவு கூட்டல் பகல் இரவு பகல். ஸோ அதில் இப்பு வராது. ஓகே. பச்சை கூட்டல் பஸ் ப பச்சை பச்சை பசேல். ஓகேவா? பச்சை பசேல் அப்படிங்கிறத பச்சை கூட்டல் பச்சைன்னு பிரித்து எழுதணும். ஸோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக வர்றதெல்லாம் அப்படி அப்பப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவை போன்று இணையாக சொற்கள் வருகின்றன. ஆகையால் இவற்றை இணைமொழி அல்லது இணை சொற்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். நேரிணை அப்படின்னா கண்ணும் கருத்தும் வாடி வதங்கி ஈடும் எடுப்பும். ஸோ ஒரே மீனிங்கில் வந்துச்சு அப்படின்னா நேரிணை. அதுவே எதிரிணை அப்படிங்கிறது ஆப்போசிட் மீனிங்கில் வர்றது. இரவுக்கு ஆப்போசிட் பகல், அங்கும் ஆப்போசிட் இங்கும், வெற்றிக்கு ஆப்போசிட் தோல்வி. செறி இணை அப்படின்னா அதோட அந்த கலர்ஸ் பற்றி, அதோட பண்பை பற்றி சொல்லக்கூடியது. பச்சை பசேல், வெள்ளை வெளேர், சின்னஞ்சிறிய, அடுக்கடுக்காக. ஸோ இதெல்லாம் அதோட பண்பை குறித்து சொல்லக்கூடியது. இது வந்து செறி இணை அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. ஸோ இது பாருங்க, யா பானைகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருந்தன. நேற்று வரை கீரியும் பாம்பும் போல் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகுகிறார்கள். தேர்வில் கண்ணும் கருத்துமாக படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். வாழ்வில் இன்பமும் துன்பமும் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடைய கூடாது. மன்ற விழாக்களில் எங்கள் ஆசிரியரின் பேச்சு எப்படி இருக்கும்? ஈடும் எடுப்புமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அந்த வேர்ட்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணுறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்க, மயங்கொலி. ஆக்சுவலாக வல்வில் ஓரி வாரி தரும் வள்ளல். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இல் வரும், அடுத்தது இந்த இல் வரும். ஓகே, வள்ளல் இல், ஃபஸ்ட்டு இல்லு, அடுத்து இல்லு. பாணரே உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. ஸோ வறுமை பொறுப்பு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூ தான் வரும். களிரும் கொடையாய் நல்கும் வான் புகழ் வல்வில் ஓரி. ஸோ வான் புகழ். மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. இந்த இர் ஃபர்ஸ்ட் இருக்கிற இரு. ஓகேவா? அளவற்ற.
பூவண்ணன் மூதாட்டிக்கு என்ன வாங்கி கொடுத்தான்? உணவு வாங்கி கொடுத்தான். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து சிம்பிள்னு நினைக்கிறது தான் நம்மளுக்கு வந்து கடைசியில் எக்ஸாம் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா குழப்பி விட்டுரும். அதனால கரெக்டாக பார்த்துக்கணும். பிற நாட்டு நாணயங்களை அறிவோம். இந்தியா ரூபாய், America dollar, England pound, Malaysia ringgit. Okay, so இதே மாதிரி நைன்த்து சோஷியல் புக்கில் வந்து இருக்கும், ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கணும். ஓகேவா? எந்த கரன்சிஸ், எந்த நாட்டு கரன்சிஸ் என்ன நேமில் அழைக்கப்படுது அப்படிங்கிறது பாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது விஞ்சும் அப்படின்னா மிஞ்சும், கசடர குற்றம் நீங்க, திண்மை வலிமை, அண்டும் அப்படின்னா நெருங்கும், ஊறும் சுரக்கும், செழித்திட தழைத்திட. கசடர இப்போதான் பார்த்தோம் இல்லையா, குற்றம் நீங்க. வளமதை வளம் கூட்டல் அதை. வெளிச்சம் இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இருட்டு. ஓகே, ஸோ நன்மைக்கு எதிர்ச்சொல் தீமை, புகழ்னா இகழ், வெற்றி அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் தோல்வி, வெளிச்சம் அப்படின்னா இருட்டு, தோன்றும் அப்படின்னா மறையும். ஓகே, நெக்ஸ்ட்டு புறாவிற்காக தன் உடலையே தந்த மன்னன் யாருன்னா சிபி மன்னன். கண்ணகியின் சில சிலம்பு வந்து மாணிக்கத்தால் ஆனது. ஓகேவா? அறநெறி அப்படிங்கிறது அறம் கூட்டல் நெறி. கால் கூட்டல் சிலம்பு கார் சிலம்பு. தண்டித்தல் இதோட பொருள் என்ன? ஒருத்தல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஒருத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படிங்கிற குறள் கூட இருக்குது இல்லையா? அதுதான் ஒருத்தல் அப்படின்னா தண்டித்தல். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஆ கூட்டல் ஊர் அப்படின்னா அவ்வூர். தகுதி கூட்டல் உடைய தகுதியுடைய. ஓகே, யுடையன்னு வரும். அடுத்த கள்வன் அல்லன், கள்வன் கூட்டல் அல்லன். ஓகே, கள்வன் கூட்டல் அல்லன். செங்கோல் அப்படின்னா செம்மை கூட்டல் கோல் செங்கோல், பண்பு தொகை. அடுத்து ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மயங்கொலி சொற்கள் இருக்கும் பாருங்க. தவளை, ஸோ தவளையை கொண்டு வர சொன்னேன், நான் தண்ணீர் பிடிக்க தவளை. ஸோ அப்போ தவளை அப்படி தவளை அப்படிங்கிறது ஒரு ஒரு இது இல்லையா, விலங்கு விலங்கு. ஸோ அந்த கேட்டகரியில் உள்ளது. அண்டு தவளை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பிடிக்க பயன்படும் அந்த ஒரு இதுதான், ஒரு பாத்திரம் மாதிரி, அதை தவளைன்னு சொல்லுவாங்க. அம்மா தான் சொன்னாங்க குக்கரிலிருந்து ஒளி வந்தவுடன் அடுப்பை அணைக்கணும்னு, அதான் எப்போ விளக்கிலிருந்து ஒளி வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ குக்கர்லேருந்து வரக்கூடியது ஒலி, அப்போ ஒலி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு அட நான் பிடிக்க மீன் பிடிக்க வலைய சொன்னால் நீ கையில் போடுற வளையலை சொல்றியே. அடுத்தது அக்கறை. ஸோ அக்கறை அப்படின்னா அந்த பக்கம் இருக்கிற கரை. இதுவே அக்கறை அப்படிங்கிறது நம்ம ஒருத்தங்க மேலே காட்டுற கேரிங்.
ஓகேவா? அடுத்தது பனை. ஸோ பனை மரமை குறிக்கும். இன்னொன்று பனை அப்படின்னா இது மூங்கில். இதுவுமே நமக்கு மேலே ஹையர் கிளாஸ்லேருந்து இருக்கும். ஓகே, ஸோ சாலையில் பள்ளம் இருந்ததால் ஓட்டுநர் பேருந்தை மெதுவாக ஓட்டி சென்றார். கடவூருக்கு செல்ல எந்த வழியாக போக வேண்டும்? ஸோ அந்த லா லா வித்தியாசம் கரெக்டாக தெரிஞ்சாதான் ஆன்சர் பண்ண முடியும். கூண்டிலிருந்த கிளியை சுதந்திரமாக பறக்க விட்டான் எழிலன். நீரில் துள்ளி விளையாடுகிறது வாழை மீன். தாய்ப்பசு இல்லாமையால் நாளடைவில் கன்று இளைத்து போனது. ஓகேவா? ஸோ இந்த இழைத்துக்கு வந்து என்ன மீனிங்? இழை அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, கடல் அலையில் கால் நனைத்து மகிழ்வது அனைவருக்குமே பிடிக்கும். ஓகே, அடுத்தது நடனம் என்பது ஒரு கலை, சோளம் என்பது ஒரு திணை, பெட்ரோல் என்பது ஒரு எரிபொருள், ஒட்டகம் என்பது ஒரு விலங்கு, தென்னை என்பது ஒரு மரம். ஓகேவா? இதெல்லாமே நமக்கு சிலபஸ் ஓரியன்டு தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எயித்து ஓல்டு எடிஷனில் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது, அந்த எக்ஸாக்டாக நம்ம சிலபஸில் என்ன இருக்கோ அதேவே அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அந்த மொழித்திறன் பயிற்சி மாதிரி ஒரு அந்த டாபிக் வைஸாக கொடுத்துருப்பாங்க. அந்த புக் நான் போட்டிருந்தேன், நீங்கள் பிடிஎஃப் போட்டிருந்தேன், பார்த்தீங்களான்னு தெரில. ஸோ நம்ம இது நாளையிலேருந்து அதை கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? உலகின் முதல் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ். கணித தத்துவத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் பிளாட்டோ. ஓகேவா? ஸோ லாஸ்ட் டைம் எக்ஸாமில் கூட இந்த ஆர்டர் கேட்டிருந்தாங்கல்ல, சாக்ரடீஸ், பிளாட்டோ, அலெக்சாண்டர் எல்லாம். ஓகே, அடுத்தது அறநெறிச்சாரம், முனைப்பாடியார் எழுதினது. காய் விடத்து அப்படின்னா வெறுப்பவரிடத்து, சால மிகவும், சாற்றுங்கால் அப்படின்னா கூறுமிடத்து, தலை அப்படின்னா முதன்மை. ஓகே, ஸோ இதுக்கு ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா அறநெறிச்சாரம் நூல் குறிப்பு. ஆக்சுவலாக அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல் தான் வந்து அறநெறிச்சாரம். இப்பாடல்கள் சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல் முதலிய அழகுகளை பெற்று விளங்குகின்றன. இதை எழுதினது யார் அப்படின்னா முனைப்பாடியார். ஓகே, சொல்லாடல். ஸோ இதை பிரித்து எழுத கிடைக்கிறது சொல் கூட்டல் ஆடல். பொழுதாற்றும், பொழுது கூட்டல் ஆற்றும். வேற்றுமை, இதுக்குரிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஒற்றுமை. துன்பம் அப்படிங்கிறது இன்பம், வேற்றுமைனா ஒற்றுமை, மெய்மை அப்படின்னா பொய்மை எதிர்ச்சொல். நெக்ஸ்ட் இது பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஆக்சுவலாக கவிஞர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் ஃபஸ்ட்டு. ஸோ இவர் வந்து இவருக்கு இவரோட இயற்பெயர் நமக்கு தெரியும் இல்லையா, கனக சுப்புரத்தினம். அதை தான் வந்து இவர் பாரதிதாசன் மாற்றிருப்பார். ஏன் அப்படின்னா பாரதியார் மேலே கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பேரை பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பார். ஓகே, ஸோ அதே மாதிரி பாரதியார் முன் எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை வந்து பாடி காட்டியிருப்பார். ஸோ புதுச்சேரியை சேர்ந்தவர். அடுத்தது பாரதியார். ஸோ பாரதியாரை பொறுத்த வரைக்கும் எட்டயபுரத்தில் பிறந்தவர். விடுதலை போராட்ட காலத்தில் ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் புதுவையில் தங்கியிருந்துள்ளார். ஸோ இவர் எழுதினது பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, இப்படி முப்பெரும் காவியங்களை படைச்சிருக்காரு. ஸோ பாரதியார் எழுதிய முப்பெரும் காவியங்கள்னா இதுதான்: பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு. அடுத்தது பாரதிதாசனுக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? புரட்சி கவின்னு சொல்லுவோம். ஸோ பாரதிதாசனுக்கு புரட்சி கவி அப்படிங்கிற ஒரு அந்த டைட்டில் கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேவா? ஸோ இங்கேயே கொடுத்துருப்பாங்க. எஸ், இங்கே இருக்கு பாருங்க. தந்தை பெரியார் தான் புரட்சி கவி என்ற பட்டத்தை பாரதிதாசனுக்கு கொடுத்தார். ஓகேவா? ஃபைன். அடுத்தது தமிழுக்கும் அமுதென்று பேர், இந்த த தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படிங்கிற பாடலை பாடினது யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். ஸோ இது வந்து இருண்ட வீடு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை இவர் எழுதியிருப்பார். ஸோ அதே மாதிரி குடும்ப விளக்கு அப்படிங்கிறதும் இவர் எழுதினது தான். குடும்ப விளக்கில் வந்து என்ன கான்செப்ட் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, அது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆக்சுவலாக, அது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, தமிழ் இயக்கம், குறிஞ்சி திட்டு, புரட்சி கவி, இசையமுது, இப்படி எழுபத்தி ரெண்டுக்கும் மேலேயான நூற்களை எழுதியிருக்காரு. இவர் எழுதின பிசிராந்தையார் நாடகத்துக்கு தான் என்ன கொடுத்துருப்பாங்க? சாகித்ய அகாடமி விருது. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அது கூட நான் கொஷின் கேட்டிருப்பேன், ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாணிதாசன். ஸோ இவர் வந்து தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் முதலிய மொழிகள் அறிந்தவர். இவர் என்ன புனைப்பெயரில் அழைக்கப்படுறார் அப்படின்னா ரமி அப்படிங்கிற புனைப்பெயரில் வந்து அழைக்கப்படுறார். ஓகேவா? பட் இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் எத்திராசலு என்கிற அரங்கசாமி. ஸோ இவரோட படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவருமே பாரதிதாசன் நடத்திய தமிழ் வகுப்பில் அவரிடம் இலக்கண இலக்கியங்களை கற்று தேர்ந்தவர்கள். ஸோ ரெண்டு பேர் யாருன்னா வாணிதாசனும் புதுமை சிவமும். பாரதியாரின் பிறந்த நாளன்று பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா அப்படின்னு பாடினது யாருன்னா வாணிதாசன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொடிமுல்லை அப்படிங்கிற ஒரு நூலை வந்து இவர் எழுதியிருப்பார். இதெல்லாம் நமக்கு அப்பர் கிளாஸஸில் இருக்கிறது தான். அடுத்தது பாரதியாரை பற்றி சிறப்பாக சில வரிகள் சொல்லியிருப்பார். சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இழைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் அப்படின்னு சொல்லி பாரதியாரை பற்றி சொன்னது யார் அப்படின்னா தமிழ் ஒளி. ஓகேவா? யார் சொன்னால் தமிழ் ஒளி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே, தமிழ் ஒளி.
இவரோட இயற்பெயர் தமிழ் ஒளிதா ஒளியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இவரோட இயற்பெயர் என்னன்னா விஜயரங்கம். ஓகேவா? இவருமே பாரதிதாசனோட மாணவர் தான். ஸோ இவர் வந்து கல்லூரி காலத்தில் சிற்பியின் கனவு அப்படிங்கிற ஒரு மேடை நாடகத்தை படைச்சிருக்காரு. இந்த நாடகம் தான் பின்னாளில் வணங்காமுடி எனும் பெயரில் திரைப்ப திரைப்படமாக எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது இவர் எழுதின நூல்கள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா வீராயி, கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை. ஸோ இதெல்லாம் இவர் எழுதின நூல்கள். அடுத்தது கதை, குறுநாவல் இதையும் எழுதியிருக்காரு. இவரது விதியோ வீணையோ என்ற காவியம் சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது முன்னும் பின்னும், அணுவின் ஆற்றல், இந்த மாதிரி பாடல்கள். அப்புறம் மாதவி காவியம் அப்படிங்கிற நூலும் தமிழ் ஒளி அவர்கள் எழுதினது தான், விஜயரங்கம் இல்லையா? நெக்ஸ்ட்டு தமிழில் பிழையின்றி எழுதுவது குறித்த நூல்களை படைத்தவர் யாருன்னா இலக்கண சுடர் அப்படின்னு அழைக்கப்படுற திருமுருகன். ஸோ இவரோட தனித்தமிழ் பற்றால் சுப்பிரமணியன் என்ற தம் பெயரை திருமுருகன் அப்படின்னு சொல்லி அவர் மாற்றி வச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சொல் சொல்வத எழுதுதல் சொல்வது எழுதுதல், பதினேழு தமிழ் பாடநூல், ஆய்வு நூல், வரலாற்று நூல், பாவலர் பண்ணை, என் தமிழ் இயக்கம் போன்ற பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளார். இவரும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற லெனின் தங்கப்பாவும் இணைந்து நடத்திய தெளி தமிழ் இதழ் இன்றும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பெரிய கிளாஸஸில் இருக்காது, பார்த்துக்கோங்க. அடுத்தது பிரபஞ்சன். ஸோ இவரும் புதுவையில் தோன்றியவர் தான். இவரது நாவல், வரலாற்று நூல்கள், சிறுகதையெல்லாம் எழுதியிருக்காரு. வானம் வசப்படும் அப்படிங்கிற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. ஸோ வானம் வசப்படும் நூலுக்கு எந்த இயர் சாகித்ய அகாடமி விருது கிடச்சிச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குயில் பாட்டு. ஸோ இதை எழுதினது யார்? பாரதி சாரி பாரதியார். ஓகேவா? குயில் என்ற இதழை நடத்தினது தான் பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்ற பெயர் இதுவும் பாரதிதாசன் தான். பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா அப்படின்னு சொன்னது வாணிதாசன். ஓகே, பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு கூட்டல் இசைத்து, மூன்று கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது முத்தமிழ் அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். பாரதிதாசன் இருண்ட வீடு, தமிழ் ஒளி, மாதவி காவியம். பாரதியார் பாஞ்சாலி சபதம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் பாவலர் பண்ணை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸோ இது பாருங்க, மரபு தொடர் உணர் உணர்த்தும் பொருள். ஸோ இதெல்லாம் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் புக்லேயே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. தலையில் வைத்து கொண்டாடுதல் அப்படின்னா பெரிதும் மதித்தல். ஓகே, கானல் நீர் அப்படிங்கிறது கிடைக்காத ஒன்று.
இமாலய தவறு அப்படின்னா பெரிய தவறு. கரையேறுதல் துன்பத்திலிருந்து மீளுதல். பஞ்சாக பறத்தல் அலைந்து திரிதல். அவசர குடுக்கை ஆராயாமல் செயல்படுதல். ஆகாய தாமரை அப்படிங்கிறது இல்லாத ஒன்று. பித்தலாட்டம் அப்படின்னா ஏமாற்று வேலை. ஓகேவா? ஸோ இது எல்லாமே ரொம்ப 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 முக்கியம் ஆனது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மரபு தொடர்னா என்னென்னா மரபாக தொன்று தொட்டு வழக்கில் பயன்படுத்தப்பட்டு வருவதால் அதனை மரபு தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ நாங்கள் வாழையடி வாழையாக உழவு தொழில் செய்து வருகிறோம். அவனுக்கு நடைமுறை அறிவு எதுவும் கிடையாது. அவன் ஒரு அவசர கொடுக்கை. பாரதிதாசன் கவிதை உலகில் கொடி கட்டி பறந்தார். ஓகேவா? அடுத்தது கயிறு திரித்தல் அப்படின்னா இல்லாததை சொல்தல். ஸோ நம்ம வந்து ரீல் ஓட்டுறோம், ரீல் அந்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஓலை கிழிந்தது அப்படின்னா வேலை போய்விட்டது. முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. குரங்கு பிடி அப்படின்னா விடாப்பிடி. நீர்மேல் எழுத்து மறைந்து போதல். ஓகேவா? ஸோ மலையேறி விட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி இதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. காலை வாரி விடுகிறது. ஸோ இந்த மரபு தொடர் இந்த நாலு சென்டென்ஸில் எதுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாஸ் பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லிடுங்க. அதே மாதிரி மலையேறி விட்டது. ஸோ இதுவும் இதுக்கு கரெக்டான பொருள் இந்த நாலில் எது அப்படிங்கிறதையும் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஸோ நம்ம மரபு தொடர்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ சொல்லுங்கள். ஓகேவா? ஃபைன். அடுத்தது பாரதியார். ஸோ பாரதியார் குயில் பாட்டு, பாரதிதாசன் தமிழ் இயக்கம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் என் தமிழ் இயக்கம், பிரபஞ்சன் வானம் வசப்படும். ஓகே, ஸோ இதுதான் வந்து ஃபிஃப்த்து தேர்டு டேர்ம். ஓகேவா? ஃபிஃப்த்தில் எல்லா லெசனும் முடிந்தது. கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட். ஸோ எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எயித்து பார்க்கலாம். ஓகேவா? Okay fine. So அடுத்தது பாலிட்டி வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நான் கொடுக்குறேன். ஓகேவா? பாலிட்டி பற்றி நான் அப்டேட் கொடுக்குறேன். ஒன் ஒன்லி ஒரு சப்போஸ் அதை வீடியோவாக கொடுத்தாலும் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து வாய்ஸ் சேட்டில் வந்து கிளாஸஸ் போட்டுருந்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, ஸோ எந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.